Thirutanigai channel பார்க்க அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் 21ஆம் தேதி புரட்டாசி சனிக்கிழமை வருதுமா. அதில் நம்ம என்ன பண்ணணும், பண்ணால் நம்ம என்ன பலன் அடையலாம்ன்றதை தான் நான் சொல்ல போகிறேன். அன்றைக்கி சதுர்த்தி திதியும் பரணி திதி, இப்போ பரணி நட்சத்திரம் சதுர்த்தி இருக்குது, விநாயகர் சதுர்த்தி. அதே விநாயகர் சதுர்த்தின்னா சங்கடகர சதுர்த்தி 15 நாள் கழித்து இந்த வரும் இல்லைங்களா, பௌர்ணமிக்கு அடுத்து வரும் இல்லையா சதுர்த்தி. அது இது ரெண்டும் வர்றதுனால புண்ணிய புரட்டாசியில் மொதல் சனிக்கிழமை ரொம்ப விசேஷமான சனிக்கிழமைமா. அதில் நம்ம கண்டிப்பாக இந்த சனிக்கிழமையில் நீங்கள் சாமி கும்பிட்டுடுங்க. அடுத்த சனிக்கிழமை ஏகாதசி வருது, புரியுதுங்களா? அதனால் அடுத்த சனிக்கிழமை ஏகாதசியில் விரதம் இருப்பாங்க. அந்த விரதத்துக்கு அப்போது அது சரியாக கும்பிட முடியாது இல்லைங்களா, சாப்பிட மாட்டாங்க இல்லையா? அதனால் ரெண்டாவது சனிக்கிழமை கும்பிட மாட்டாங்க, மூணாவது தான். முதல் சனிக்கிழமை அவ்வளோ விசேஷமான சனிக்கிழமை இல்லைங்களா? அதனால் நீங்கள் மொதல் சனிக்கிழமை எடுத்துருங்க ஒன்று. அதில் வாசகாலுக்கு, கதவுக்கு, பூஜை ரூமில் சங்கு சக்கரம் நாமம் போட்டு பெருமாளுக்கு அவரை வர வச்சு நல்ல துளசி மாலை, சாமந்தி மாலை எல்லாத்தையும் போட்டு துளசியில் பச்சை கற்பூரம், லவங்கம், ஏலக்காய் இது போட்டு துளசி போட்டு அவருக்கு தீர்த்தம் வச்சுடுங்க. ஒரு சொம்பில் நாமத்தை போட்டு அதில் பைசாவும் ஒரு புடி அரிசியும் போட்டு குழந்தைங்கள கூட்டிகிட்டு போய் 2 வீட்டில் கோவிந்தா போட்டு அதில் எடுத்துகிட்டு வந்து நீங்கள் நம்ம போடுற தளிவில் அந்த அரிசியை கலக்கணுமா. அதுதான் அவருக்கு ரொம்ப பிடிக்கும், விசேஷமானது வேறு. அதனால் நம்ம உண்டி வச்சுருந்தா அவங்க காசும் போடுவாங்க. யார் நம்ம போய் கோவிந்தா போடுற இடத்துல காசு போட்டாலும் பரவாயில்ல, அரிசி போடுவாங்க. அரிசியில் நம்ம தழுவு போடுறதுல ஒரு புடி அரிசியை கலந்துருங்க, மீதி அரிசியை நடுவுட்டாண்டு வச்சுருங்க, சரிங்களா? அப்போது நம்ம அடுத்தடுத்து 4 சனிக்கிழமை இருக்கு இல்லையா, அந்த சனிக்கிழமையில் இந்த அரிசியை நம்ம கொஞ்சம் கலந்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த ஒரு சனிக்கிழமை மட்டும் நீங்கள் போய் அடுத்தவங்க வீட்டில் கோவிந்தா போட்டுட்டு தான் வரணும். அதுதான் அவருக்கு ரொம்ப பிடிக்கும், சரிங்களா? அது ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் அந்த தழுவு போடுறதோடு விட்டுடாதீங்க. புளியோதரை, தயிர் சாதம் இது மூணுத்தையும் செஞ்சு அவருடைய உருவம் படைச்சி அந்த உருவத்தில் இந்த வடை, பாயாசம் எல்லாம் செஞ்சு நம்ம வச்சு அவருக்கு அவர் உருவத்தை நம்ம கொண்டு வந்தோம்னா அவ்வளவு விசேஷமாக மஞ்சள் ஆடை கட்டி அவருக்கு கோவிந்தா போட்டு நம்மளுடைய வேண்டுதலை வச்சு நீங்கள் கும்பிடுங்க. ஒன்று. ரெண்டாவது, மாவிளக்கு போட்டு நெய் தீபம் ஏற்றுங்க. உங்களுடைய கோரிக்கையை அவராண்ட வைங்க. நமக்கு என்ன வேணுமோ அவர் கேட்டதை கொடுக்குற தெய்வம் அது. அதனால் நீங்கள் கோவிந்தா நாமம் போட்டு, கோவிந்தா நாமவழி இருக்குது பார்த்தீங்களா, அந்த புக்கு, அதில் அந்த சீனிவாசா கோவிந்தா அந்த அந்த பாட்டு வந்து நீங்கள் முடிஞ்சால் அந்த துதியை பாடுங்க. துளசி மாலை பூவு கலந்து வச்சுக்கிட்டு அதை நீங்கள் போட்டிங்கன்னா நல்லது. அப்படி இல்லைன்னா புக்கு இருக்குல்ல, அதில் நீங்கள் வந்து இது வீடியோவில் போட்டு கூட நீங்கள் அதை பூ போடுங்க, சரிங்களா? அதை வந்து இந்த 3 சாப்பாட்டும் செஞ்சு வச்சு அவருக்கு இதுதான் 3 தான் தழுவை. இந்த தழுவை சக்கரை பொங்கல், தயிர் சாதம், இது எல்லாத்தையும் செஞ்சு வச்சு ரொம்ப அதிவிசேஷமான நாள் வந்து சனிக்கிழமை, இன்னைக்கு இந்த வர சனிக்கிழமை. அதனால் அதை தவறவே விடாதீங்க. உங்கள் வேண்டுதலை வச்சு நமக்கு நல்லதே நடக்கும், சரிங்களா? அதனால் இதை நீங்கள் தவற விடாத பண்ணிங்க, உங்களுக்கு பலனடையுமாறு கேட்டுக்கிறேம்மா, சரிங்களா? நீங்கள் பலனடையுமாறு கேட்டுக்கிறேன், வேண்டி கேட்டுக்கிறேம்மா. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூம்மா.